திருச்செந்தூர் அருகே போராட்டத்திற்காக கடலில் கருப்பு கொடியுடன் இறங்கிய மீனவர்கள் குடும்பத்தினர். மீனவர்கள் கிராமத்திற்கு சென்று கெத்து காட்டிய விஜயின் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள். மீனவர்கள் பிரச்சினைக்கு விரைவில் நிரந்தர தீர்வு பெற்றுத் தருவதாக உறுதி. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பகுதியில் சுமார் பத்திற்கும் மேற்பட்ட மீனவ கிராமங்கள் உள்ளது. இந்த மீனவ கிராம மக்கள் தினமும் கடலுக்கு சென்று மீன்பிடித்து தங்கள் வாழ்வாதாரத்தை நடத்தி வருகின்றனர். இதையடுத்து மீனவர்கள் கோரிக்கையை ஏற்று கடந்த வருடம் ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் தூண்டில் வளைவு அமைக்கும் பணிகள் தொடங்கி நடந்து வருகிறது. இது குறித்து பல முறை சம்பந்தப்பட்ட மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் தமிழக அரசுக்கும் மனு அளித்துள்ளனர். ஆனால் இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேலும் அமலிநகர் கடற்கரையில் திருச்செந்தூர் அருகே உள்ள மீனவர்கள் தங்களது குடும்பத்தினருடன் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கடலுக்குள் இறங்கி கையில் கருப்பு கொடியுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது பத்திற்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகளில் ஏராளமான இளைஞர்கள் கையில் கருப்பு கொடியுடன் கடலில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதற்கிடையில் அமலிநகர் மீனவ மக்களுக்கு ஆதரவு அளிக்கும் விதமாக விஜயின் தமிழக வெற்றி கழக தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் தமிழக வெற்றி கழகத்தினர் அமலி நகருக்கு வருகை தந்தனர். அவர்கள் அமலி நகர் மீனவ மக்களிடம் தங்களது குறைகளை கேட்டறிந்தனர். மீனவர்களின் பிரச்சினை குறித்து சம்பவ இடத்திற்கு கேட்க வந்த மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னலுக்கு அமலி நகர் மக்கள் நன்றி தெரிவித்தனர்.
பக்கம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ வடக்கு பக்கம் அவங்களுக்கு வந்து அதே மாதிரி அமைச்சு கொடுக்கல. அது கால தாமதமாக ஆயிட்டு இருக்கிறனால அவங்க வந்து தொழில் செய்ய முடியல. கடந்த இருபத்தஞ்சு நாட்களாக ஆல்ரெடி வந்து தொழிலுக்கு போகாமல் இருக்காங்க. இவங்க வாழ்வாதாரமே இந்த கடற்கரையை நம்பி தான் இருக்கு. இந்த கடற்கரை மக்கள் வந்து இன்னும் தொழில் போகாமல் இருந்தாங்க அப்படின்னா இந்த மீனவ மக்களுக்கு வந்து வாழ்வாதாரங்கள் அதிகமாக பாதிக்கப்படும். இதை தவிர அவங்களுக்கு வந்து தொழில் வேற எதுவுமே தெரியாது. இதே நம்பி பல ஆயிரம் குடும்பங்கள் வந்து இதை சார்ந்து இருக்கிறனால கண்டிப்பா தமிழக அரசு இதற்கு முறையான நடவடிக்கை எடுத்து போர்க்கால அடிப்படையில் இதோட நடவடிக்கை எடுத்து இதை கண்டிப்பான முறையில் சீக்கிரமாக கால தாமதம் ஆகாமலே உங்களுக்கு பூர்த்தி செய்யும்படி இந்த தமிழக வெற்றி கழகம் சார்பாக நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.